வணக்கம் வணக்கம் மக்களே. நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு சாரி திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து பதினோரு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் சேவல் வாங்கினா விதவிதமா ரகரகமா நம்ம சந்தையில கிடைக்கும். ஓகே, அப்படியே இன்னைக்கு பதிவு போயிடுவோம்.
Welcome to Tamil Singam channel.
Valluvar. ஆ இது என்ன ரேட் வரும்?
ஆறு.
ஆறாயிரம் ரூபா வரும். எத்தனை மாசம் பட்டா இருக்குங்க?
இது ரெண்டரை கோழி.
வெயிட்டு
மூன்றரை கிலோ இருக்கு.
மூன்றரை கிலோ வரும்.
ஆமாம்.
சரி, ஓகே. கையில வச்சிருக்கிற இந்த செங்கருப்புங்க
இது பட்டாங்கண்ணா, இது மூன்றரை கிலோ இருக்கும்.
பட்டா கொஞ்சம் மூன்றரை கிலோ வரும். ரேட் ரேட்டு அஞ்சு ரூபா வரும். சரி, ஓகே. அந்த செங்கருப்பு உங்களுதா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க ஜி?
நாலு ரூபா
நாலு ரூபா. குறிப்பு கருமூக்கு கருங்காலோட இருக்குது. நாலாயிரம் ரூபா விலை சொல்றாங்க. ஆஹ் இதே சொல்லிங்க
சொல்லி கொடுத்துட்டேங்க.
கொடுத்தாச்சு, விலை முடிஞ்சுது. குருவிப்பு பசுப்பு மூக்கோட இருக்கு. நல்லா வாழ்க்கட்டு ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. இது என்ன ரேட் வருதுங்க?
நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு வரும்.
மூணு ரூபாய்க்கு விலை முடிச்சாச்சு. சரி, ஓகேம்மா. தம்பி, இது என்ன ரேட் வருது? நாலாயிரம் ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு? நாலு கிலோ இருக்குங்களா? அப்படியே அது உங்களுதுங்களா? பண்றோம். இது காய பண்றோமா? இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு இரநூறு சொல்லுது.
ரெண்டு இரநூறு. பசுப்பு மூக்கு மத்துப்பூ மஞ்சக்காலோட இருக்கு. ரெண்டு இரநூறு சொல்றாங்க. சரி, ஓகேண்ணா. அப்படியே நல்ல தரமான ஒரு சேவல் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எடுத்துடலாமா? ஆஹ் இந்த மயில் என்ன ரேட்டுமா வருது? எட்டாயிரம் ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? அஞ்சு கிலோ. படா சைஸ். கருமூக்கு குருவிப்பூ பிளஸ் கருங்காலோட இருக்கு. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? ஏழு ரூபா மட்டும் கேக்குறேன். உங்களை காமிக்கலாமா? வேண்டாம். நீங்க எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? ஆ எத்தனை உருப்படி இருக்கு இந்த மாதிரி நல்லா பெருவிட்டுறதுல? ஆறு, இன்னும் நாலு இருக்கு. உங்க நம்பர் ஏன் தர முடியுமா? வேண்டாம், சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா. ஃபைனல் எந்த ரேட்ல கொடுப்பீங்க? ஏழு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரிம்மா. அது போக கறிக்கான சேவைகள் நிறைய வரத்து இருக்கு. அதே விலை. கொக்கு வெள்ளை. ஆனா இது என்ன விலை வரும்?
மூவாயிரம் ரூபாண்ணா.
மூன்று ரூபா. மஞ்சக்காலு மஞ்ச பூட்டு மத்து பூவோடு இருக்கு. மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு சைஸ் சேவல்கள் வரத்து நிறையவே இருக்கு. இந்த செங்கருப்பு என்ன ரேட் வரும்? மூன்று ரூபா. சரி ஓகே. தம்பி இது என்ன விலை வரும் சேவலை?
சாவல் ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு ரூபா. விடை
எடை அது எடைக்கு தான் ஐநூறு
கிலோ ஐநூத்தி ஐம்பது சொல்றீங்க. இந்த சேவலும் ரெண்டு ரூபாயா? எத்தனை கிலோ வெயிட் இருக்கு சேவல்?
ரெண்டரை ரெண்டரை.
ரெண்டரை ரெண்டரை வரும். சரி ஓகே. அண்ணா இது உங்களுதா? என்ன கறிக்கான நாட்டுக்கோழிங்களா? எந்த ஏரியால இருந்து கொண்டாடுறீங்களா?
திருப்பூர்.
திருப்பூர் தான். கிலோ என்ன ரேட்டு போகுதுங்க?
இதுக்கு ஆறுநூறு.
கிலோ அறுநூறு ரூபா. நீங்க எப்படி கறி கடை வச்சிருக்கீங்களா இல்ல வளர்த்தி கொண்டாடுறீங்களா? கறி கடை தான். இப்போ நாட்டுக்கோழிகள் சேவல்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கறிக்கு நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா? அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தஞ்சி
ம்
நானூற்றி அறுபத்தஞ்சி எழுநூத்தி எட்டு.
சரி ஓகே. ஆ வணக்கம். இன்னைக்கு எப்படி கிலோ போயிட்டு இருக்கு?
கிலோ ஐநூறு நானூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு ஐநூறுரூவாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஐநூறு ரூபாய்க்கு. விடையெல்லாம் விடை சேவல்லாம் சேவல் ஐநூறு ரூபாய்.
விட எல்லாம் சேவலை ஐநூறுரூவாய்க்கு போயிட்டு இருக்கு. ஆ விடை நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு போயிட்டு
மாதிரி சேவல் விடைகள்
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
தண்ணியில் எழுதுங்க அந்த படம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர்
நம்பர் சொல்லுங்க.
ஆமாம்.
காடு கடை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதே போல இன்னைக்கு சேவல்கள் வரத்தெல்லாம் நிறைய இருக்கு. வணக்கம். பையனா இல்லை ஆளெல்லாம் காமிக்கல. இந்த சேவல் என்ன ரேட்னா வரும்?
பாரு.
அஞ்சு ரூபா. கொக்கு வெள்ளை மஞ்ச மூக்கு பச்சை காலா சாணி பச்சை காலோட இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா இந்த சேவல்?
நாலரை கிலோ.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
அஞ்சு ரூபா சொல்லு.
அஞ்சு ரூபா சொல்றீங்க. பேசுற ஆளு
சனிச்சரி தரலாம். நாலரை
இந்த மாதிரி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
எத்தனை ஒரு மணி கைது இருக்கும்?
பத்து உருப்படி
நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கலாம்?
தரலாம். இல்லை நம்பர் தரலாம். Eight four eight nine eight zero four three nine five.
சரி
சரி.
அப்படியா? அந்த பார்த்தோம்னா கிளிமூக்கு கொண்டாந்துருக்காங்க. நான் வீடியோ எடுத்துக்கலாமா? கோழி மட்டும் எடுத்துக்கலாம். கிளிமூக்கு வெள்ளை என்ன ரேட்னா வருது?
ரெண்டு ஐநூறு. எலம்புங்களா? எலம்பு ரெண்டு ஐநூறு சொல்றாங்க கிளிமூக்கு. ஆஹ் இந்த சேவலுங்க மயில் மூவாயிரம் ரூபா. ரெண்டுமே ஆவரேஜா மூன்று ரூபா ரேஞ்ச் வருதுங்களா? இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஏன் நம்பர் எங்கிட்ட சேவல் இருந்தா தாங்க நம்பர் கொடுக்க முடியும். சரி ஓகே, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி கிளிமூக்கு சேவல் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. பாக்குற நம்ம இருக்கு. இன்னைக்கு சேவல் கோழிகள் வரத்துகள் நிறையாவே இருக்கு. கிலோ நான் ஆவரேஜா நானூத்தி ஐம்பது ரூபாய். ஆஹ் மயில் ரகத்துல சேர்ற பொட்டை மாதிரி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது? ஏழாயிரம் ரூபா. சரி ஓகேண்ணா. இதெல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள், எல்லாமே விடை. நான் இதெல்லாம் கிலோ என்ன ரேட்னா வருது? இன்னைக்கு ஆறுநூறு ரூபா. நாட்டுக்கோழிங்களா?
ஆமாம்,
அதான் ரேட் அதிகங்கிறீங்களா? இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்களை காமிக்கலாமா? உங்களை காமிக்கலாமா?
ஆ, காமி.
நீங்க எங்க வர்றீங்க?
ஈரோட்டில் இருந்து.
ஈரோடு. ஈரோடுல எங்கீங்க?
Soorampatti.
சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
Double nine double four zero two eight three two three.
பேருங்க?
Saravanan.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா ரெகுலரா வர்றவரு கொக்கு வெள்ளை சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காரு. அது போக அண்ணா, வணக்கம். வான்கோழி நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது எத்தனை மாசமான சிக்ஸ்?
ஆனா எட்டு மாசம்.
எட்டு மாசமான சிக்ஸ். என்ன ரேட்னா வருது
ஆ ஹோல்சேல் ரேட் இன்னைக்கு முந்நூற்றி முப்பது ரூபா.
கிலோ? கடை சேவல் எல்லாமே ஆவரேஜா?
இன்னைக்கு ரேட்டு ஆவரேஜ்.
சரி ஓகே, முன்னூத்தி முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
அது விலைக்கு என்ன ரேட்டு மாறுதோ அந்த ரேட்டு மாறும்.
அது மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து வச்சு கம்மியாகும்.
போன வாரம் முந்நூற்றி இருபது போன வாரம் முந்நூற்றி இருபது இருந்தது. நியூ இயர் இப்போ உங்களுக்கு பத்து ரூபா சேர்த்து ஏறி இருக்கு.
பத்து ரூபா சேர்த்து ஏறி இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே number?
Nine five double zero nine six seven two seven two Sivaji farms.
Sivaji farms. இந்த சேவல் என்ன ரேட் வருதுங்க? மத்து பூவோடு இருக்கிறது.
நாலு கிலோ சைஸ் வருது, ஆறு ரூபா கொடுப்பேன்.
ஆ நாலு கிலோ சைஸ் வருது. ஆறு ரூபா ரேஞ்சில் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க சிவாஜி ஃபார்ம்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சந்தைக்கு ரேட்டு என்ன கமெண்ட் போடுறீங்களா? சரி ஓகேண்ணா. வணக்கம். என்ன உள்ள ஒரு கோழி ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க? ஊதி அது இங்க பிச்சுக்கிட்டு போக மாட்டிருக்கு. அந்த ஊதி சேவலாமா? என்ன ரேட்டுக்கு ஐயா வருது? மூன்று ரூபா. கம்மி இல்லைங்களா? கம்மி இல்ல, அது கம்மியா கொடுக்க மாட்டீங்க. சரி ஓகே ஐயா. சரி, இன்னைக்கு கறிக்கான சேவல்கள் கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு. பேசிக்கா நானூத்தி ஐம்பது ஐநூறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. ரெட்டை வர பொட்டு வான்கோழி பெரிய சைஸ் ஒன்று வந்திருக்காங்க. அண்ணா இது என்ன ரேட் வரும் கிலோ? உங்களுதா? அவருது. அண்ணா, என்ன விலை வரும்? உங்களை காமிக்கல. என்ன விலை வரும்? கிலோ கணக்கா பீஸ் கணக்கா? கிலோ நானூறு ரூபா. எத்தனை வரும்? ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷமான வான்கோழி ஜோடியா கொண்டாந்துருக்காங்க. கிலோ நானூறு ரூபா சொல்றாங்க. அது போக சேவல்லாம் உங்களுக்கு இருக்காது? உங்களுக்கு இல்ல. சரி ஓகே. நீங்க எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா இல்ல வளர்த்துக்கணும் வாங்கிக்கிறீங்க? சரி ஓகே. பாத்தீங்கன்னா சேவல் கோழி வடைகள் வரத்து நல்லாவே இருக்கு. இந்த பதிவு நம்ம நண்பர்கள் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.